காஞ்சிபுரம் மாவட்டம் திருப்பெரும்புதூர் அருகே தெரேசாபுரம் பகுதியில் வரலாற்று சிறப்புமிக்க பழமை வாய்ந்த குழந்தை இயேசுவின் புனித குழந்தை தெரசா ஆலயத்தின் நூற்றாண்டு விழா பங்கு தந்தை அருட்திரு ஞானமுத்து தலைமையில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. 3 நாட்கள் கொடியேற்றத்துடன் நற்கருணை திருவிழா, திருத்தேர் விழாவுடன் விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த நூற்றாண்டு விழாவில் செங்கல்பட்டு மாவட்ட பேராயர் நீதிநாதன், பங்கு தந்தை ஞானமுத்து உள்ளிட்ட அருட்தந்தையர்கள் பங்கேற்று ஆடம்பர கூட்டு திருப்பலி மற்றும் திருத்தேர் பவனியை துவக்கி வைத்தனர். வண்ண மலர்கள் மற்றும் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட திருத்தேரில் புனித குழந்தை தெரேசா பவனி வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் உள்ளிட்ட சுற்றுவட்டார மாவட்டங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் இந்த நூற்றாண்டு விழாவில் கலந்து கொண்டு புனித குழந்தை தெரேசாவினை தரிசித்தனர்.
நமக்கு உகந்தவையாயிருந்தது போல கடமை.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க.